chikitu vibe இன்னைக்கு வரப்போகுது. அது ஒரு 2 நாளாகவே அதனுடைய எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது தான், ரஜினிக்கு வயசாகி போச்சு, அவர் கையை காலை வந்து சும்மா ஆட்டுறாரு, அவருக்கு உடம்புல எனர்ஜி இல்லை, சும்மா அவர் வந்து கையை கட்டி இழுக்கிறாங்க, அவர்லாம் வந்து சும்மா அவர்லாம் வந்து ஒரு அது சொல்லுவாங்க வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடிகர் கிருஷ்ணாவுடைய ஒரு ஃபைட் சீன் ஒன்று ஏவிஎம்மில், நான் சொல்கிறதப்போ மகேஷ் பாபுடைய அப்பா மறைந்த கிருஷ்ணா அவர்கள், அவருக்கு ஒரு ஃபைட் சீன் ஒன்று எடுத்தாங்க. எடுத்தோடனே மாஸ்டர் ரெடியா மாஸ்டர் அப்படின்னாரு. ஆ ready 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 sir ready sir அப்படின்னு ஒன்று ஃபைட் சீனை அவரை வந்து கிருஷ்ணாவுடைய கையை வந்து அந்த ஃபைட்டரை பிடிச்சிக்கிட்டாப்புல, பிடிச்சிக்கிட்டு டிஷ்யூ டிஷ்யூ டிஷ்யூன்னு இவர் வந்து உள்ளே வாங்கி வாங்கி இது பண்ணிட்டாரு. என்ன காரணம்னா இந்த வயது மூப்பு, அதை தாண்டி அந்த மக்கள் வந்து அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நிலைமைக்கு ரஜினி இல்லை என்பது தான் உண்மை. நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்த சில நண்பர்கள் சொன்ன ஒரு விஷயங்கள், அப்புறம் சில சோர்ஸில் வந்த தகவல் என்னென்னா, முன்னை விட பயங்கர எனர்ஜியாக இருக்காருங்க அப்படின்ற ஒரு விஷயம் ரஜினி வந்து. அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லிட்டு இருந்தார். ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, அந்த கிரியா யோகாவா, அந்த கிரியா யோகா அதை வந்து முழுமையாக வந்து ரஜினிக்கு தெரியும். அது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற சக்தி முழுக்க உடலில் வந்து ஒரு இதை கொடுக்கும், அதை தாண்டி மனோபலத்தை அதிகமாக கொடுக்கும்னு அப்படி ஒரு நம்பிக்கை வந்து யோகாவுடைய ஒரு இதுதான், இந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம் வந்து. ஏன்னா அவ்வளோ நோய்வாய்ப்பட்டு இருந்து போராடி அவரை கொண்டு வந்து இங்கே சேர்த்த பிறகு ரஜினி இனிமேல் அவள் தாங்க படுத்த படுக்கையாக இருப்பார், அவரெல்லாம் ஒன்றும் முடியாது, மீறி நடித்தா நான் நடிப்பார், வந்து அவர் 20% நடிப்பார், 80% டூப் போட்டு எடுப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து கடகடன்னு ஏர்போர்ட் போகிறதாகட்டும், ஒரு ஸ்பாட்டில் இருக்கிறதாகட்டும், கூலி படத்துக்கான அப்டேட் கொடுத்துட்டு ஜெயிலர் படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கிறது. இப்போ பாருங்கள், மைசூரில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே கன்னட பீப்புள் முழுக்க வந்து தலைவா தலைவான்னு கத்துறாங்க. கேரளாவுக்கு போனாலும் ஒரு பக்கம் இதுவாக இருக்குது. இதெல்லாம் மீறி கூலி படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆரம்பிச்சுட்டாங்க. உற்சாகமாயிட்டாரு ரஜினி. குறிப்பாக கூலி ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. அன்றுதான் ரஜினிகாந்த் திரைத்துறைக்கு வந்து 50வது ஆண்டு. அதாவது அன்னைக்கு தான் நின்று பைரவி வீடு இதுவா அப்படின்னு கேட்குற அந்த டயலாக் பேசின முதல் நாள் அது 50 இயர்ஸ் கம்ப்ளீட்டு. இந்த கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சோடு சேர்ந்து 50 வருட ரஜினியுடைய திரை வாழ்க்கையை ஒரு விழாவாக கொண்டாடப் போகிறார்கள் ஒரு பக்கம். sun pictures சொல்லவே தேவையில்ல, காளியோட ஆட்டத்தை இனிமேல் தானே பார்க்க போகிறேன் ரேஞ்சில் இறங்கிட்டாங்க. ஏன்னா கூலி ரொம்ப முக்கியமாக நான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன்னா முக்கியமான படம், அதை தாண்டி ஒரு பெரிய விலைக்கு அது விற்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் பார்த்தாச்சு, ரஜினி பார்த்துட்டு வழக்கம் போல் ஒரு பாராட்டு. இதெல்லாம் மீறி அனிருத் ஒரு உற்சாகமாக அனிருத்தை கூட சொல்லியிருந்தார் ரஜினி, நான் தோளில் தூக்கி வச்சு வளர்த்த பையன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரத்துக்கு வந்து எனக்கு வந்து மியூசிக் போட்டு எனக்கு காவாலா சாங் ஹிட் பண்ணி கொடுத்துருக்காப்புல அப்படின்னு சொல்லி அனிருத்தம் சொல்லியிருந்தார். நான் முதல் முதல்ல தலைவரோட படம் பார்த்தது வந்து அண்ணாமலை அப்படி எங்கள் அப்பா கையை பிடிச்சின்னு கூப்பிட்டு போனார். இன்றைக்கி நான் அவர் படத்துக்கு மியூசிக் பண்ணுறேன், அவருக்கு வந்து அவர் படங்கள் சாங் ஹிட் ஆகுது, அவர் வாயால் என்ன புகழறாரு, 1000 தான் சொந்தக்காரங்களாக இருந்தால் கூட சரி அப்படின்னு போடுது. அதுவும் ஒரு பக்கம் இருக்குது. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த இவர் நம்ம அனிருத்தும் சாண்டி மாஸ்டரும் ஒரு கெட்டப்பில் வந்து ஒரு ப்ரோமோ வீடியோ மாதிரி ஒன்று விட்டுருந்தாங்க. இந்த சிக்குடு வைப்புக்கான அந்த லிரிக் வீடியோ அல்லது வந்து அனிருத்தும் டிஆரும் சேர்ந்து ஒரு வீடியோ வரப்போகுதுன்னு, ஏன்னா டிஆரும் அதில் சேர்ந்து பாடியிருக்காரு, அந்த அளவுக்கு கலக்கியிருக்காருப்ல அப்படின்னு. அப்புறம் ரஜினிக்கும் டிஆருக்கும் உள்ள ஒரு விஷயம்லாம் கூட போன வீடியோவில் நாம் பேசியிருந்தோம். இப்போ என்னன்னா இந்த சாண்டி மாஸ்டரும் அனிருத்தும் வந்து அந்த ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்க, நல்லா கவனிச்சிங்களா, அது ரஜினியோடைய பழைய தீப்படத்தோடைய கெட்டப் இது, தீப்படத்தோடைய காஸ்டியூம் இது அப்படின்னு. இந்த படம் ஆரம்பத்துலேருந்து இந்த படம் தொடங்குலேருந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ, எது கூலி தொடங்குலேருந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ விட்டதுலேருந்து எப்போ lokesh kanagaraj அவர் பழைய படங்களை எடுத்து பழைய சாங் எடுத்து ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணுவார். இது ஏறக்குறைய தீப்படத்தோடைய ஒரு ரீமேக் மாதிரி தான் இருக்குது. மேபி அதுவாக இருக்காது. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தீப்படம் அவ்வளோ பிரமாதமான படங்க. 1981வது வருஷம் வந்த படம். நீங்கள் ஒரு மாஸ் ஹீரோக்கான கதை வந்து சிலது தான் நீங்கள் பண்ண முடியும், அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா தீ ரீமேக்கா அல்லது தீயோடைய இன்ஸ்பயர் நிறைய இருக்குமா, தீயை வந்து நிறைய இடங்களை டீகோட் பண்ணியிருப்பாரான்னு தெரியல. இந்த படம் கூட பார்த்தீங்கன்னா கூலி ஒரு தங்கம் கடத்தலை பின்னணியாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள படமாக இருக்கும். ஏன்னா அந்த வாட்ச் தான் திரும்ப திரும்ப காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு கோல்டன் வாட்ச் தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து எங்கே பார்த்தாலும் அந்த கோல்டு அது மினுக்கிற ஒரு விஷயம். நாம கூட சொல்லியிருந்தோம், வழக்கம் போல் lokesh kanagaraj போதை வஸ்துக்கள் இதெல்லாம் அவருடைய படங்களில் கொண்டு வர்றாரு. இந்த படத்தில் அதெல்லாம் வேணாங்கன்னா இதெல்லாம் வேற, என் ரசிகர்லாம் வேற, போதை, தம்மு, சிகரெட்டு, தண்ணி இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ எல்லாம் மாறிடுச்சு. எல்லாம் ஆண்டவன் வேற மாதிரி எனக்கு வேற ஒரு புத்தியை கொடுத்துட்டான், வேற ஒரு பட்டு அனுபவம் எனக்கு வந்துடுச்சு, போகிற இடம் பூரா இதுக்கு எதிராக நான் பிரச்சாரமாக இதை பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இதை தங்கங்கடத்தெல்லாம் மாற்றிருக்கலாம் ஒரு வேளை. ஏன்னா அந்த ஓப்பனிங் ஃபைட்டு ஒன்று ஒரு அந்த அந்த ஒரு ஓப்பனிங் ஃபைட்டாக தான் இருக்கும். அந்த ஒரு கிளிம்ஸ் வந்தது பார்த்தீங்களா, ஒரு குடோன் மாதிரி இருக்கும். அந்த குடோனுக்குள்ளே ரஜினி பண்ணுற அந்த ஃபைட்டு வேற லெவலில் இருந்தது. இந்த எனர்ஜி தான். அப்போது தீ படத்தை தான் இவர் கொஞ்சம் அப்படி மாற்றி கத்தி எடுத்திருக்காரா, அதிலிருந்து சில விஷயங்களை இதை சொல்ல போகிறாரா கூலியில் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த சிக்குடு வைப்லேருந்தே தொடங்கிட்டாங்க. ஏன்னா ஆகஸ்ட் 14 ரொம்ப தூரம் இல்லை, அப்படி ஜக்குன்னு வந்து ஜிக்குன்னு ஓடிடும். அதில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. 2025 தமிழ் சினிமாவுடைய பெரும் ஆக்சிஜன் கூலி படம் தான். திரும்பவும் சொல்றதுன்னா இந்த படத்தின் மீதான 1000 கோடி எதிர்பார்ப்பு இன்னும் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாம் ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 15க்கு 14க்கு அப்புறம் எந்த பெரிய படங்களும் பெரிய ஹீரோ படங்களும் இல்லை, அதோட பொங்கலுக்கு தான். அப்படின் பொழுது இந்த கூலி படம் ஒரு பெரும் தொகையை அடிக்கும், தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி விங்குக்குள்ளே சேரும்னு ஒரு விஷயம் இருக்குது. சரி, ஓகே, இது ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஏறக்கூடிய ஃபர்ஸ்ட் சிங்கிளை தாண்டி second single, glimpse video, teaser, trailer, audio launch இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து ரஜினி ரசிகர்கள் கொண்டாட போகிறாங்க. இப்போ இந்த சிக்குடு வைப்பில் என்ன இருக்குது ஏது அப்படி தாண்டி கண்டிப்பாக டிஆரும் இவங்களும் பாடியிருப்பாங்க. அது ஒரு லிரிக் வீடியோவாக தான் இருக்கும். சில காட்சிகள் மட்டும் பயன்படுத்தியிருப்பாங்க, முழுசாக இருக்காது. அதை தாண்டி ஒரு ஹை பிச்சில் ஒரு சூப்பர் ஹிட்டில் டிஆர் எப்படி ஒரு குரல் கொடுத்துருக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இதில் ஒரு இதுவாக இருக்குது. சரிங்க, தீ தீ தீன்றாங்க. தீ எப்படியாப்பட்ட படம் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்க. வந்து இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு கதைங்க வந்து தீ வந்து. என்னன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு அண்ணன் தம்பி அம்மா, அந்த அப்பா வந்து ஒரு தொழிற்சங்க தலைவராக இருப்பார். ஒரு பெரிய ஃபேக்டரிக்கு தொழிற்சங்க தலைவராக இருப்பார். தொழிலாளருக்காக அவர் போராடுவார். அந்த சமயத்தில் அந்த முதலாளிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, நீ தொழிலாளருக்காக இது மாதிரிலாம் போராட்டம் பண்ணினா உன் குடும்பத்தையே காலி பண்ணிடுன்னு மிரட்டுவாங்க. அவ்வளோ ஒரு அன்பான குடும்பம், நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பாதகம் வந்துட போகுதுன்றதுக்காக அவர் முதலாளிக்கு ஆதரவாக பேசுவார். அதை சூழ்ச்சியாக பண்ணி இவர் வந்து தொழிலாளிக்கு எதிரானவர்னு சொல்லி அவங்ககிட்டே பிரகடனப்படுத்தி அவர் இறந்து போயிடுவார். இறந்து போயிட்ட உடனே அந்த அதிர்ச்சியிலேருந்து அந்த குடும்பம் மீளவே மீளாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, சின்ன வயசு ரஜினியை கூட்டின்னு வந்து நல்லா இதுவாக இருக்குது அந்த அந்த சீன் பயங்கரமான சீன், நிற்க வச்சு இவங்க அப்பா ஒரு திருடன் அப்படின்னு வந்து பச்சை குத்திடுவாங்க கையில். கொஞ்சம் அந்த சின்ன வயசு ரஜினியாக நடித்த அந்த தம்பி கலக்கி இருப்பாப்புல வந்து நடிச்ச உடனே அவங்க அம்மா தான் சவுகார் ஜானகி. அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கப்புறம் இந்த ஊரில் இருந்தால் நம்மளை வாழ விட மாட்டாங்கன்னு ரெண்டு சின்ன பசங்களை கூட்டுன்னு சென்னைக்கு வந்துடுவாங்க. சென்னைக்கு வந்தவுடனே ரஜினி சின்ன வயசில் அந்த ஷூ பாலிஷ் போடுற வேலையை செய்வார். அப்பட்டமாக அந்த காட்சியை கேஜிஎஃப்ல எடுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஷூ பாலிஷ் போடுவார். எனக்கு தெரிஞ்சு ஆர்எஸ் மனோகரோ இல்லை மேஜர் சுந்தாதேனோ வந்து பாலிஷ் போட்ட பிறகு அந்த எட்டனாவை அப்படி சுண்டி போடுவாங்க கீழே. கையில் எடுத்து கொடுத்தா தான் சார் நான் வாங்குவேன், சுண்டி போட்டுனா எடுக்க மாட்டேன்னு ரஜினியோட டைலாக் அங்கேருந்து தொடங்கும். அப்படி வந்து ஒரு ஷூ பாலிஷ் போடுற ஒரு நபராக இருந்து அதன் பிறகு ஹார்பரில் ஒரு கூலியாக மாறி, கூலியாக இருந்த பிறகு கடத்தல் வேலையில் இறங்குவாப்புல. இந்த 786ன்னு ஒரு அந்த கூலிக்கான ஒரு பேட்ச் ஒன்று இருக்கும். இதில் கூட 1421 இந்த கூலியில், அதில் 786 இஸ்லாமியர்களுக்கான ஒரு நம்பிக்கை என்னது வந்து அதை ரஜினி போட்டிருந்தப்போ விசில் சத்தம் பறக்கும். அது ஒரு காட்சியில் வந்து ரஜினியை ஷூட் பண்ணுற ஒரு காட்சியில் அந்த பில்லை தான் வந்து அவரை காப்பாற்றும். அந்த இடத்துல குண்டு பட்டு அந்த குண்டு உள்ளே தொலைக்காது வந்து அந்த அளவுக்கு இதாக இருக்கும். ஒரு ஹார்பரில் ஒரு கடத்தல் மன்னனாக மாறி கடத்திக்கிட்டு இருக்க அந்த நபருக்கு வந்து இங்கே தம்பியை நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற தம்பி படிச்சுட்டு இருப்பாப்புல. அவர் வந்து ஒரு எஸ்ஐயாக மாறிடுவார், போலீஸ் அதிகாரியாக மாறிடுவார். அம்மா வந்து அம்மாவும் மகனுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையே இருக்காது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து இது பிடிக்காது வந்து தன் மகன் இப்படி வந்து ஒரு தவறான வழியில் போகிறது, தவறான இது பண்ணுறதை வந்து பேசிக்க மாட்டாங்க வந்து. இப்படியா இருக்கிற இந்த படத்தில் ரஜினி ஒரு பக்கம் கலக்கியிருப்பார். சாங்ஸ்லாம் இட்டு பில்லா படத்தை இயக்கிய பில்லா கிருஷ்ணமூர்த்தி தான் அந்த படத்தை இயக்கிறது. தயாரிப்பு யாருன்னா மோகன்லாலுடைய மாமனார் கே பாலாஜி. ஏன்னா அவர் எப்போவுமே இந்தியில் இட்டு அடித்த ஒரு படத்தை ரீமேக் எடுத்து தான் பண்ணுவார் வந்து. அதே போல் இந்த படம் வந்து திவார், தீ வந்து திவார், அமிதாப் நடித்த படம் வந்து அங்கே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்படி வந்து கூலியாக இருக்கிற தன் மகன் ஒரு கட்டத்தில் ஒரு டைலாக் கூட டைலாக்லாம் வேற லெவலில் இருக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ரஜினி வந்து இந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு இறுகுன முகத்தோடயே இருப்பாருங்க. வந்து ஒரு தன் காதலிக்கிட்ட பேசுறதாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி, ஏன்னா ரஜினிக்கு நடிக்க தெரியாது, அதை பண்ண தெரியாது, இவர் தலை கோதுவார், சிகரெட்டு தூக்கி பிடிப்பார். அந்த காலத்துலேயே உண்டு. 1981வது வருஷம் அந்த படம் அது. அப்போ பார்த்தீங்கன்னா தன் அப்பாவால் ஏற்பட்ட அந்த மன அழுத்தம் இருக்குல்ல, இவங்க அப்பா ஒரு திருடன் அப்படின்னு பச்சை குத்துனாங்கல்ல, அதுலேருந்து அந்த அந்த இது மாறிடும், வந்து முகம் மாறிடும். அந்த முகத்தை கடைசி வரைக்கும் அந்த இறுக்கமான முகத்தை வச்சு மெயின்டைன் பண்ணியே நடிச்சிருப்பாப்புல ரஜினி வந்து. உதாரணம் சொல்லணும்னா இந்த படத்தில் வந்து வசனம் பெரிய இட்டுங்க வந்து ஏஎல் நாராயணன் வந்து இது ரஜினிக்காக எழுதினாரான்ற மாதிரி கூட இருக்கும். வந்து சவுகார் ஜானகி ரஜினியை பார்த்து கேட்பாங்க வந்து, ஏன்டா ஊரில் இருக்கிற சண்டையெல்லாம் விலைக்கு வாங்கின்னு வர்ற, ஏழையை வந்து ஒருத்தன் தானே அடிக்கிறான், அந்த உலகமே அடிக்குது, நீ தான் அதை தட்டி கேட்கணுமா அப்படின்னு பேசுவாங்க. அப்படி ரஜினி ஒரு திரும்பி திரும்பி கேட்காம என்ன சும்மா போக சொல்றியா அப்படின்னு அந்த கேஷுவலாக பேசுகிற ஒரு டைலாக் இருக்குல்ல, அது வேற லெவலில் கைத்தட்டணும், பயங்கரமான கைத்தட்டல் வரும். தன்னுடைய தம்பி வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகிட்டு அவர் வந்து எப்படியாவது குற்றவாளிகளை பிடிக்கணும், அவருக்கு எதிரிகள் வந்துடுவாங்க, ஆனால் அந்த வேலையை விட்டுரு நீ அப்படின்னு ரஜினி போய் சொல்லுவார். அது விட முடியாதுண்ணே அப்படின்னு. ஏன்னா இவருடைய எதிரிகள் அங்கே வந்து தம்பிக்கும் எதிரியாக மாறுறாங்கன்னா தம்பியும் அம்மாவையும் காப்பாற்றினதுக்காக இதை விட்டுருன்னு ஒரு கட்டத்தில் ரஜினி ஒரு வசனம் பேசுவார் வந்து, எங்கிட்ட இல்லாத காரு, எங்கிட்ட இல்லாத பங்களா, எங்கிட்ட இல்லாத பண வசதி உன் உத்தியோகத்துக்கு கொடுத்துருந்தா உனக்கு அப்படின்னு, உங்ககிட்ட இல்லாத ஒன்று எங்கிட்ட இருக்குது தெரியுமா அப்படின்னு சுமன் பேசுவார். தம்பியா சுமன் என்ன அப்படின்னு, எங்கிட்ட அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அம்மா அப்படியே ரஜினியோட முகம் மாறிடும். இதெல்லாம் ஏஎல் நாராயணனுடைய ஒரு சூப்பரான இது. இதெல்லாம் தாண்டி அந்த தீ படத்தில் குடோன் ஃபைட்டு பெருமளவில் பேசப்பட்டது. அந்த குடோன் ஃபைட்டு தான் அந்த கிளிம்ஸ் வீடியோ முதல் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் லோகேஷ் பண்ணியிருந்தார். வந்து ஏறக்குறைய அதை கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி என்னன்னா, இவங்க எதிரிங்க இருக்கிற இடத்துக்கே ரஜினி போயிடுவார். ரஜினி போயிட்டு அந்த இடத்துல நான் உங்கள் ஏரியாவுக்கே வந்துட்டேன்னு சொல்லுவார். இது அண்ணாத்துலேயும் அப்படியே லைட்டாக வச்சுருப்பாங்க ஒரு டைலாக்காக, அது கொஞ்சம் கிரிஞ்ச் பண்ணிட்டாங்க. நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த டோரை லாக் பண்ணிவிட்டு அந்த சாவியை எடுத்து அந்த எதிரிங்க கையில் கொடுத்துருவார். இந்த சாவியை என் பாக்கெட்லேயே வைக்கிற மாதிரி நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைட் நடக்கும். உண்மையிலே அந்த 81ல் அவ்வளோ ஒரு பிரமாதமான ஃபைட்டு. அதில் ஒரு பிஜிஎம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பிஜிஎம் கடைசி வரைக்கும் வந்து ரஜினிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது வேறு லெவலில் வந்துட்டு இருக்கும். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இன்னைக்கு இவ்வளோ படங்கள் எடுக்கிறாங்க, இவ்வளோ இது பண்ணுறாங்க அப்படின் பொழுது அந்த முந்தைய படங்களுடைய வெற்றி ரெஃபரன்ஸ், அது டீகோட், அது இல்லாமல் இன்றைக்கி யாராலும் எடுக்க முடியாது. அதை கொண்டு வந்து இப்போ சேர்க்கும் பொழுது தான் அது கொண்டாட்டமான ஒரு விஷயமா மாறுது. அந்த காலத்துக்கு அது ரைட்டு. அந்த காலத்துக்கு சில இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் கிரிஞ்சு பண்ணுறாங்க, ஒரு பூமர் அங்கிள் மாதிரி இருக்காங்க அப்படின்லாம் இது பண்ணிடுவாங்க. அதை தாண்டி லோகேஷ் மாதிரியான இயக்குனர்கள் அதிலிருந்து எடுத்து ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது, இந்த ஹீரோவுக்கு பண்ணும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு ஏறக்குறைய நான் முடிவு பண்ணுறது என்னன்னா, தீயோடைய இன்னொரு வெர்ஷன் தான் கூலி என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இதில் ஒரு தங்கம் கடத்தல் மன்னனாக எதுக்காக தங்கம் கடத்தலா, ஏது இந்த வயசுல அடிச்சு நொறுக்கிற மாதிரி என்ன விஷயம் பண்ண போறார், நாகார்ஜுனாவுக்கு என்ன கேரக்டர், வில்லனா என்ன அவர் பண்ண போகிறார், அமீர் கான் கேமியோ ரோலில் வராரு, அவர் எந்த அளவுக்கு கலக்க போகிறார், சத்யராஜ் இருக்காங்க, ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, இவ்வளோ ஸ்டார் காஸ்ட் இருக்கும் பொழுது இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. இன்னைக்கு அந்த சிக்குடு வைப் எப்படியாப்பட்ட வைப்பாக இருக்க போகுது அப்படின்ட்டு மாலை தெரிந்து கொள்வோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.